துளாராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் இரண்டாம் இடத்துல புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். புதன் மூணாம் இடத்துல, சூரியன் செவ்வாயோடு இருக்காங்க. மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம். லைஃப்பில் உங்களுக்கு எப்பையெல்லாம் பிரச்சனை போராட்டங்கள் இருக்கோ அப்பையெல்லாம் அதை தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க. இந்த வாரம் உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இந்த வாரம் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாகும். எதிர்பார்த்த செய்திகள் சாதகமாக வரும். உங்களை நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுவீங்க, அப்டேட் பண்ணுவீங்க, நிறைய லேர்ன் பண்ணுவீங்க, நிறைய ஏர்னிங்கும் பண்ணுவீங்க. எல்லா விதமான உறவுகளும் உங்களுக்கு சுமூகமாக இருக்கும். இது எல்லாமே சாதகமாக இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் எதிர்பாராத பயணம், அதுவும் உங்களுக்கு நன்மையை செய்வதற்கான வாய்ப்புகள் இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரம் உங்களுடைய பொருளாதார நிலைகளும் பரவாயில்ல. இந்த வாரம் உங்களுடைய எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். புதுசாக உங்களுக்கு அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகி பின்னாடி மேரேஜில் முடியும். அது மட்டுமல்ல, நீங்கள் ஏதாவது ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்குறீங்க, அல்லது ட்ரேடிங் பண்ணுறீங்க, இன்ட்ரா ட்ரேடிங் பண்ணுறீங்க, டிஜிட்டல் கரன்சி வாங்குறீங்க அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. இருக்குங்கிறதுக்காக லோன் வாங்கி பண்ணாதீங்க. நார்மலான இன்வெஸ்ட்மெண்ட்டே உங்களுக்கு நல்லதொரு ரிட்டர்ன்ஸை கொடுக்கும். இந்த வாரம் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, கரியர் நல்லா இருக்குது, ஜாப்பை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. சொந்த பிஸ்னஸுமே இந்த வாரம் பரவாயில்ல. பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அதுவும் நல்லா இருக்குது. நீங்கள் ஏதாவது எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் வராமல் இருந்தால் வரும். உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு நற்பலன்கள், உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய விருப்பங்கள், ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தி ஆவதற்கான சூழ்நிலைகளும் இந்த வாரம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வாரம் உங்களுடைய ஜாபும் நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா நல்லதொரு ஏற்றம் இருந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த வாரம் நீங்கள் விநாயகருடைய வழிபாடும் துர்க்கையுடைய ஒரு தரிசனமும் பண்ணுங்கள், ஏற்றம் ஏற்படும்.